Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். ஒரு மீட்டிங் இருந்துச்சு, கிளம்பணும் ஒரு பத்து மணிக்கிட்ட. பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் கிளம்பி இறங்குற டயத்தில் மழை கொட்டை கொட்டுன்னு கொட்டி தீர்த்துருச்சுங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா தோசையும் தக்காளி சட்னியும் செஞ்சு வச்சுட்டு, அதுக்கப்புறம் நெய்ச்சோறு மாதிரி தான் அது மாதிரி செஞ்சு நம்ம பிரியாணிக்கு வைக்கிற கிரேவி மாதிரி தனித்தனியாக வச்சுட்டேன். என்னோடய பொண்ணுக்கு இன்றைக்கி பர்த்டேங்க, அதனால தான் இந்த சமையல். இந்த சமையல் பார்த்திங்கன்னா அவளுக்கு இந்த சிக்கனை விட அந்த சோறு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஸ்பெஷலாக இன்றைக்கி அவளுக்காக செஞ்சாச்சு. அங்கே வந்து சாப்பாடு இருக்குது மீட்டிங்கில். இருந்தாலும் என்னோடய பையன் பெங்களூரில் வந்திருக்கான், அப்புறம் அவனுக்கும் செய்யணும், என்னோடய பொண்ணுக்கு வந்து கொடுத்து விட்டாச்சு. அவசர அவசரமாக எல்லாம் செஞ்சு வச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீட்டிங்னு சொன்னேன் இல்லையா, ஜிஓடி மீட்டிங் தான். அப்போ என்ட்ராகும்போதே நம்ம நம்மளோட பேர் அது மாதிரி சைன் போட்டுட்டு ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு நம்மளோட குடும்பஸ்திரியோட அந்த பேர் இருக்கும் இல்லையா, அந்த பேரையும் கொடுத்துட்டு போகணும். என்ட்ராயாச்சு. பத்தரை மணிக்கு மீட் மீட்டிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜிஓடி அப்படிங்கிறது இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் தாங்க கிளாஸு. அதுக்கப்புறம் அதாவது ரெண்டாம் தேதி இந்த மீட்டிங் நடக்குது. மூணு நாலு தேதிகளில் பார்த்திங்கன்னா இடிபி அப்படிங்கிற ஒரு மீட்டிங் இருக்குது. அது ரெண்டு நாள் மீட்டிங் ஃபுல்லாக இருக்கும். அது காலையிலேருந்து சாயந்தரம் வரை இருக்கும். அது என்ன அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த பதிவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பற்றியும் நான் தெளிவாக கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. நான் அந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அங்கே தான் போயிருந்தேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யும்போது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது அது நிறைய வந்து அதுக்கு ப நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மீட்டிங் தான் இந்த மீட்டிங். நம்ம செய்ய போகிறதுக்கு முன்னாடியே இந்த மீட்டிங்கில் கலந்து நம்ம நிறைய புரிதல்களோட போகும்போது நல்லதாக இருக்கும் இல்லையா? அதுக்கான ஒரு மீட்டிங் தான் இந்த ஜிஓடி அண்ட் இடிபி. இந்த ஜிஓடிங்கிறது மத்தியானம் வரைக்கும் தான் கிளாஸு. இந்த இடிபி அப்படிங்கிறது வந்து ரெண்டு நாள் கிளாஸு. அது வந்து நான் மூணு நாலு ரெண்டு நாளைக்கு வந்து அட்டன் பண்ணணும். கண்டிப்பாக வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதோட தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கையோட. காலையில் சமைக்கும்போது பார்த்திங்கன்னா சாலட் செய்கிறதுக்கு வெள்ளரிக்காயும் வெங்காயம் எடுத்தேன். இப்போ என்னோடய பையன் வந்து லீவுக்கு இப்போ பெங்களூர்லேருந்து வந்திருக்கான். அவன் சொன்னான், நான் செஞ்சுக்கிறேம்மா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ ஃபோன் பண்ணி விசாரிக்கும்போது செஞ்சு அவன் ஃப்ரெண்டு என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேரும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன புரிதல்களோட பிள்ளைங்களும் வந்து புரிஞ்சுக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அப்போ அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். Thank you.